அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்பட, இன்னும் நீங்கள் ஏந்திய கைகளை கீழே இறக்குவதற்குள் உங்களுடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரித்து தர லைலத்துல் கத்ருடைய இந்த ஒரு நாளில், இன்னும் ரமலானினுடைய கடைசி பத்தில் நாம் அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் எந்த ஹாஜத்திற்காக வேண்டி செய்தாலும் அந்த ஹாஜத் நிச்சயமாக நீங்கள் எப்படி கேட்கிறீர்களோ அது போன்றே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தந்து விடுவான். இன்னும் இந்த ஒரு அமலை பல சஹாபாக்கள், இன்னும் பல வலிமார்கள், பல ஷேக்மார்கள் இந்த ரமலானினுடைய கடைசி பத்தில் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் நபி அவர்கள் தேடச் சொன்னார்கள். அந்த ஒரு இரவில் அதிக அதிகமாக இந்த ஒரு அமலை செய்தார்கள் என்று பல ஹதீஸ் கிதாபுகளில் சஹீஹான ஹதீஸ்களாக வந்திருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு தடவை செய்து பாருங்கள். அடுத்தது வருடம் இந்த ஒரு அமலை நீங்கள் எப்போது இந்த ஒரு நாள் வரும், இந்த ஒரு அமலை நாம் செய்ய வேண்டுமே, இந்த நாளை நாம் தவற விட்டு விட்டோமே, இந்த நாள் திரும்பவும் நமக்கு கிடைக்காது என்று நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு அந்த நாளில் நீங்கள் கேட்கக்கூடிய தேவையை அல்லாஹ் தாலா உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி தந்து விடுவான். இன்னும் இந்த ஒரு அமல் எப்படிப்பட்டதென்றால், பல வலிமார்கள் ஷேக்மார்களினுடைய வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்திய ஒரு அமல். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹின் மீது ஆணையாக சென்ற வருடம், போன வருடம் ரமலானினுடைய இந்த லைலத்துல் கதருடைய கடைசி பத்தில் இந்த ஒரு அமலை நான் யதார்த்தமாக செய்தேன். ஆனால் அல்லாஹினுடைய கிருபையினால நானே எந்த ஒரு அமல் செய்து அல்லாஹ்ட்ட நான் எதை கேட்டனோ அதை அல்லாஹ் தாலா எனக்கு நிறைவேற்றி தந்து விட்டான். எப்போது அடுத்த வருடம் வரும், எப்போது அடுத்த ரமலானினுடைய கடைசி 10 வரும் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல். இன்னும் என்னுடைய வாழ்விலும் அதிசயத்தை ஏற்படுத்திய ஒரு அமல் என்று கூட சொல்லலாம். சென்ற வருடம் என்னுடைய வாழ்வில் ஏகப்பட்ட சிரமங்கள், ஏகப்பட்ட சோதனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அந்த ஒரு நேரத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் நான் இது போன்று அல்லாஹ்விடத்துல இந்த ஒரு அமலை செய்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செய்து பார்த்தேன். இந்த ரமலானினுடைய மாதம் முடிந்த பிறகு அல்லாஹ் நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்தேன். அல்லாஹ் தாலா இந்த வருடம் ரமலானினுடைய இந்த கடைசி 10 என்னுடைய வாழ்க்கையை அப்படியே டோட்டலா அப்படியே மாத்திட்டான். அல்லாஹ் தாலா சேஞ்ச் ஆக்கிட்டான். என்னுடைய வாழ்க்கை நான் எதை ஆசைப்பட்டனோ, எதை எது வேண்டும் என்று நான் நினைத்தனோ, என்னுடைய நாட்டம் எதுவோ அதை விட அல்லாஹ் தஆலா சிறந்த ஒன்றை எனக்கு இந்த ஒரு வருடத்தில் ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் உங்களினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்துல சோதனையாக இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எதை எடுத்தாலும் சிரமமாக இருக்கு, எதை எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்கு. இன்னும் அல்லாட்ட நீங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான். மக்களும் உங்களுக்கு உதவி செய்ய முன் வர மாட்டாங்க, குடும்பத்தார்களும் வரமாட்டாங்க, அல்லாஹும் உதவி செய்ய வரமாட்டான். இப்படின்னு நீங்க எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைய நாள்ல இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானினுடைய மாதம் முடிவதற்குள்ள நீங்க செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்கள் எழுதி கூட வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த வருடம் நீங்களே அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டான் என்று பல பேர்கிட்ட சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் இந்த ஒரு அமல். ஆக கண்ணியமானவர்களே, என்ன வேலைகள் இருந்தாலும் சரி, என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரமலானின் உடைய நாட்கள் இருக்குல்ல, அந்த நாட்கள் எல்லாவற்றிலும் இந்த ஒரு அமலை நீங்க தினம்தோறும் வளமையாக செய்து வாருங்க. இன்னும் ரமலான் நம்மை விட்டு விடை பெறப் போகின்றது. அடுத்த வருடம் ரமலானை நாம் அடைவோமா அடை மாட்டோமா என்று நாம் யாருக்கும் தெரியாது. ஆகையால் நாம் அனைவரும் இன்றைய இந்த ரமலானினுடைய மாதத்துல இந்த ஒரு அமலை நாம் அனைவரும் செய்வோம். நம் அனைவரினுடைய தேவைகளையும் அனைவரினுடைய நாட்டங்களையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹினுடைய திருப்பெயர்கள் 99 திருநாமங்கள். 99 திருநாமங்களை நாம் வழமையாக ஓதிக்கொள்ள வேண்டும். ஒரு திக்கரை எடுத்துக்கிட்டீங்க, ஒரு வஜீஃபாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு சிறப்புகள், ரெண்டு சிறப்புகள், அல்லது மிஞ்சி போனால் 5 சிறப்புகள், 5 பலன்கள் அல்லாஹ் தருவான். ஆனா இந்த அஸ்மா உல் ஹுஸ்னா அல்லாஹினுடைய திருநாமங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு பெயருக்கும் 10 10 பலன்கள். அப்ப 99 பெயருக்கு எத்தனை பலன்கள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு பெயர், இப்போ உதாரணத்திற்கு ரஸாக் அப்படின்னா உணவளிப்பவன் அப்படின்னு அந்த ரஸாக்குங்கிற இந்த வார்த்தையை சொல்வதனால அல்லாஹ் தாலா அந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ் தாலா பல 10 பலன்களை அல்லாஹ் வழங்குறான். அப்ப 99 வார்த்தைகள், 99 பெயர்கள் அப்படின்னா எவ்வளவு பலன்கள் பாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை ஓதிருங்க. இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிப் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க. இந்த ஒரு ஹதீஸ் மிஷ்காத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க, அல்லாஹ்வை நீங்க அழைத்தீர்கள் அப்படின்னா, அல்லாஹ்ட்ட துஆ கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய பெயர்களை கூறி நீங்க அல்லாஹ்ட்ட உங்களுடைய நாட்டங்களை துஆக்களை கேளுங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொன்னதாக புகாரி அப்படிங்கிற கிதாப்ல இடம்பெற்றிருக்கின்றது. இன்னும் அல்லாஹ் தாலா குர்ஆன்லயே சொல்றான், என்னைய வந்து அர் ரஹ்மான் அல்லது அர் ரஹீம் என்னுடைய பெயர்களை கொண்டு உங்களுடைய உம்மத்தினர்களை அழைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில சொல்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ற இந்த பெயரை, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ற இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் செய்வோம். நம்ம அனைவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா நம்மினுடைய துஆக்கள், நம்முடைய நாட்டங்கள், நம்முடைய ஆசைகள் எல்லாவற்றையும் நாம் நினைப்பது போன்று நமக்கு நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு அரபி ஓத தெரியாது, இன்னும் நான் என்ன ஓதுவதற்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அரபி, தமிழ், இங்கிலீஷ் இன்னும் பொருளோட நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் அதையாவது பார்த்து இன்றைய ரமதானினுடைய மாதம் முடிகிற வரையும் அனைவரும் ஓதிக்கொள்ளுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.